மெல்லமா. இப்ப எப்படி மெல்லமா? பக்கத்துல இடிக்காம பண்ணணும். இப்ப எப்படி? இப்ப கிளாப் பண்ணும்.
என்பாங்க. நீ வெள்ளையா இருந்துட்டா உன்னை வெள்ளைக்கார என்பாங்க. நீ ஒல்லியா இருந்துட்டா உன்னை ஓமக்குட்டி என்பாங்க. நீ குண்டா இருந்துட்டா தக்காளி என்பாங்க.
குண்டு மறுபடியும் பண்ணலாமா? நீ
கருப்பா இருந்துட்டா கருவாட என்பாங்க.
உன்னை
நீ வெள்ளையா இருந்துட்டா வெள்ளைக்கார என்பாங்க.
சூப்பர். உன்னை நீ
ஒல்லியா இருந்துட்டா ஓமக்குட்டி என்பாங்க.
உன்னை
நீ குண்டா இருந்துட்டா தக்காளி என்பாங்க.
குண்டு நீ
அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் இயேசு உன்னை நேசிக்கிறார். உன்னை அதிசயமாக அற்புதமாக ஆண்டவர் பார்க்கின்றார்.
நீ அப்படி
இப்படி இயேசு உன்னை நேசிக்கிறார். உன்னை அதிசயமாக அற்புதமாக ஆண்டவர் பார்க்கின்றார். நம் ஆண்டவர் பார்க்கின்றார். இயேசு ஆண்டவர் பார்க்கின்றார்.
இப்ப பஞ்சர் சொல்லுவேன்.
ப்ளூடூத்.
ஓகே, அழகா. சோமண்ணாக்கு ஒரு பழக்கம் இருக்கு, குடுக்குறேன்னா குடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆனா அழகா ரெண்டு பேர் அவுட்டு போயிடுச்சு. பெரிய பிள்ளைங்கன்னா சான்ஸே இல்லை. நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன், ஆனா இவ்வளவு அமைதியான பிள்ளைங்களப்பா.
கட் பண்ணிடுங்க.
அழகா.
புடி புடி புடி.
பிடிக்குவா நானு?
பாஸ் பண்ணுவாங்க.
ஒரு பஞ்சர் சொல்லுவேன்.
மே மே மே.
1.
கா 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 கா.
ஓகே, 2.
மே மே மே. Buck buck buck.
மியா மியா.
கா கா.
அவன் கத்துனதுக்காக அவனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுங்கயா. அவனை கூப்பிடுங்க, வாயா. எங்க பேபே. ஆடு ஊமை ஆயிடுச்சு. ஓ, தேர்ட் பிரைஸ். கிளாப் பண்ணுங்க என் தம்பிக்கு.
என்னடா கமல்?
காக்கா பேக் பேக் பேக். இந்த காக்கா மே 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 பேக் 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 மே மே. தப்ப கத்தன அவுட்டு, மாத்தி கத்தன அவுட்டு, திக்கனா முக்கன அவுட்டு. 1.
கா கா கா. மே மே மே. டக் டக் டக்.
சிங்கம். இவருக்கு பொம்பரம் கொடுக்க போறீங்களா? பாத்தீங்களா? உங்களுக்கு பாருங்க, பொம்பரம் கொடுக்கலான்ட்டு. ஆனா பொம்பரம் பார்த்து விளையாடணும். தரையில கீழ வச்சனா அது ஆணி குத்திக்கும். அது பார்த்து விளையாடு, யார் மேலேயும் படாம விளையாடணும். ஓகேவா? சரி, இப்போ அழகா நிமிர்ந்து உட்கார்ந்ததால இப்ப நமக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால அண்ணன் ஒரு வசனம் சொல்லி தருவாரு. வசனம் முடிஞ்ச உடனே நம்ம ஒரு ஆர்ட்டு, அது முடிஞ்ச உடனே பொம்மை. ஓகேவா அண்ணன்?
சரி, நல்லா இருந்தது, ஜாலியா இருந்ததுங்களா? ஜாலியா இருக்கலாம். சரியா? வசனம்னா யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிக்குமா? சரி, வசனம் என்ன தெரியுமா? என்னது? ஆ? ஜெபம் பண்றதுன்னா என்ன செய்வோம்? ஜெபம் அன்போ அண்ணாக்கு காது கேட்காது. பத்தியா யார் அது? கொஞ்சம் சவுண்டா சொல்லணும், சரியா? ஃபர்ஸ்ட் அண்ணா சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க கரெக்டா இது பண்ணிட்டு நீங்க சொல்லு. அன்போ மூடும். நீதிமொழிகள் 10:12. எவ்வளவு பெரிய வசனம் இல்ல? சொல்லுவாங்களா அண்ணா? அண்ணா ரொம்ப பெருசா இருக்கே. ரொம்ப பெருசு தானே, சின்னதா இருக்கா? சரி பார்க்கலாமா? சரி, அன்போ சகல பாவங்களையும் மூடும். அப்படின்னு என்ன தெரியுமா? கோவப்பட்டாலும் நம்ம யார்கிட்டனா கோவப்படக்கூடாது. கோவப்படலாம் கூட அன்பு வாடா, என் ஃப்ரெண்டு தான்டா அவன். இப்ப நம்ம என்ன செய்வோம் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம்? ஏய் சரி கோச்சிக்காத கோச்சிக்காத, வாடா போலாம் கடைக்கு போலாம். கடைக்கு போகும்போது என்ன செய்வோம்? ஏய் கோச்சிக்கார கோச்சிக்கார வாடா என் கூட கடைக்கு போலாம்னு சொல்லி கூப்பிடுவோம்ல. சரியா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அன்பா இருக்கணும். எல்லாருக்கும் கோவமே படக்கூடாது. அன்பு என்ன செய்யணும்? செஞ்ச ஃப்ரெண்டு யாருன்னா நம்மள அடிச்சிருப்பான். நம்ம ஃப்ரெண்டு கிட்ட அடிச்சது கூட மறுநாள் போய் பேசுவோமா பேச மாட்டோமா? ஆமால பேசுவோம்ல. அப்ப என்ன செய்யும்? அன்பு சகல பாவங்களையும் மன்னிக்கும். ஏசப்பா நம்மளுக்கோசம் என்ன செஞ்சாருன்னா மன்னிச்சார். நம்மளுக்கோசம் என்ன பண்ணாரு? நம்ம பாவங்களுக்கோசம் அவர் என்ன செஞ்சாரு? Very good, super. உனக்கு ஒரு கிஃப்ட். Very good. சரி, இப்போ இது சூப்பரா சொல்லணும். யார் சொல்லுவா பார்க்கலாமா? முன்னாடி ஓகே. சரி, நான் சொல்ற மாதிரி சொல்லணும் அழகா. அண்ணா பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாம்.
சவுண்டா சொல்லணும். தொண்டையில கை வைக்க கூடாது. ஆனா தொண்டையில கை வச்சு இந்த சட்டை ரைட்டா? அன்பா குரலை மாத்தணும்.
அண்ணன் சொன்ன
அன்பா சகல பாவங்களையும் மூடும் நீதிமொழிகள் 10:12. இப்ப அப்படியே இங்கிலீஷ்ல வெள்ளக்கார ஸ்டைல அன்பு சகல பாவங்களையும் மூடும் நீதிமொழிகள் 10:12. ஓகேவா? சரி, இப்போ அழுதினே சொல்லணும். இல்ல சிரிச்சிட்டே சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களை அழ வச்சுட்டாங்க. இப்ப சிரிச்சிட்டே சொல்லலாம். ஆனா நல்லா சிரிச்சிட்டே சொல்லணும். நான் பார்த்துட்டே இருப்பேன். சிரிக்கலன்னா இது <laughs> அன்போ சகல பாவங்களையும் சிரிக்கணும் நல்லா. சகல பாவம் மூடு நீதிமொழிகள் 10:12. சூப்பர்.
Thank you அண்ணன். இந்த இதே இருக்கிறவங்க உன் பேச்சு நான் கேட்க முடியாது, இப்படிதான் இருப்பேன் அப்படி பேசுவாங்க. நீங்க அப்படின்னா இருப்பீங்களா? யார் யார் இங்க good boy good girl? Singles வரியா? சிங்கிள்ஸ் என்னது இப்படி பண்ண? ஒத்தைக்கு ஒத்த, கரெக்டானே? ஒத்தைக்கு ஒத்த வரியா? கிரவுண்டுக்கு வரியா? கரெக்டா? சண்டை போடலாமா? இங்கதான் சண்டை போறான் பார்த்தா கவனி, டிவியில பாக்குறது என்னதான் இருக்கு? சண்டை. டபிள்யூ டபிள்யூ சண்டையை தூக்கி வெளியே போட்டாச்சு. சண்டை போடவே கூடாது. ஓகே. ரெண்டாவது கவனி, அன்பு, இரக்கம், மன்னிப்பு இதெல்லாம் கடவுளோட விஷயம். சண்டை இதெல்லாமே பிசாசுக்குரிய காரியம். ஓகேவா? அதனால சண்டை நம்ம போடக்கூடாது. ரெண்டாவது, இந்த இதயத்துல என்ன இருக்கு வாய் மட்டும் அசைப்ப நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சொன்னது பொய் சொன்னது யார்? ஃபர்ஸ்ட் இந்த தம்பியா? கம்பெனி தரும் சிறப்பு பரிசு பொருள் ஏதாவது ஒண்ணு இருக்கு. ஏதோ டிஃப்ரெண்டா எடுத்திருக்காரு. வேற எடுங்க. இது கொஞ்சம் ஒர்க் ஆகல, வேற எடுங்க. அது ஒர்க் ஆகல.
தூக்குங்க.
சரி, அதனாலதான் மைக்கு கட்டி போட்டு. சரி கவனிங்க, குட்டி பிள்ளைங்க இதயம் எங்க இருக்கு சொல்லு அப்படின்னு பெரியவங்க இதெல்லாம் சினிமா ஹீரோ ஹீரோயின் மேல போர்ஸ். தோனி ஏசப்பா வந்த இதயம் எப்படி இருக்கும்னா காட்ட போறேன். 1 2 3 பெருசா இருக்குமா? ஏசப்பா வந்த இதயம் சந்தோஷமா.
குடிச்சிட்டு இருக்கியா?
ஐயா அக்கா, காப்பி குடிக்கிற அவசரத்துல
என்னாச்சு சொல்லு லட்டு. காப்பி குடிக்கிற அவசரத்துல அச்சச்சோ, நீ பேட் பாயா?
பல்லு விளக்க மறந்துட்டக்கா. அக்கா பிள்ளைங்க நான் வந்துட்டாங்களா?
எங்க பிள்ளைங்களாம் எவ்வளவு சமத்தா சூப்பரா வந்திருக்காங்க.
நான் மேக்கப் பண்ணிட்டு வரேன்க்கா.
மேக்கப் பண்றியா? சீக்கிரம் வா லட்டு.
லெப்பட்டக்கு லெப்பட்டக்கு.
லிப்ஸ்டிக் போடுறியா?
ஐயோ அக்கா, மேக்கப் பண்ற அவசரத்துல குளிக்க மறந்துட்டக்கா.
என்னாச்சு சொல்லு லட்டு. அச்சச்சோ பிள்ளைங்களா, சீக்கிரம் வா லட்டு.
நான் குளிச்சுட்டு வரேன்க்கா. லா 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 லா. அக்கா நான் என்ன போட்டு குளிக்கிறேன் சொல்லுங்க.
லைஃப் சொல்லுங்க. அந்த பக்கமா மேலையா? என்ன லட்டு
அக்கா அப்ப நானே ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கேன்.
சொல்லு லட்டு. நீ ரொம்ப ஏன்?
இந்த பிள்ளைகளை பார்க்க தான் நான் வந்தேன்.
ஆமா,
இந்த ஊர் ஜனங்களும் இந்த பிள்ளைங்களும் எனக்கு கை தட்டவே இல்லை.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்கப்பா. பின்னாடி பெரியவங்க கிளாப் பண்ணுங்க.
Thank you thank you thank you. அக்கா இந்த பிள்ளைங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க?
எங்க பிள்ளைங்க கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்காக வந்திருக்காங்க லட்டு.
இல்ல இல்ல, இந்த பிள்ளைங்க சாக்லேட் சாப்பிட வந்திருக்கிறாங்க.
இல்ல பிள்ளைங்களா, நீங்க எல்லாம் ப்ரோக்ராம் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் தானே வந்தீங்க?
இல்ல சாக்லேட் சாப்பிட வந்தீங்க.
இல்ல.
ஆமா.
யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போ.
ஹே ஹே.
ஏய் லட்டு, என் பாட்டு உனக்கு தாலாட்டு மாதிரி இருக்கா?
ஆமாக்கா ஆமாக்கா.
ஆமாவா?
அடிக்க முடியாது, அடிக்க முடியாது. யார்கிட்ட அடிக்க முடியாது?
ஆமா சரி, நம்ம ஃப்ரெண்டா இல்ல, அடிக்க மாட்டேன், வா, அடிக்க மாட்டேன்.
அம்மா சரி, அப்ப அடிக்க கூடாது. சரி, நான் போனா போட்டு உங்களை மன்னிச்சு விட்டுறேன்.
ஓகே சரி வா. லட்டு, உன் ஹேர் ஸ்டைல் ரொம்ப சூப்பரா இருக்கு லட்டு.
Don't touch me, நான் ரொம்ப ரொம்ப சுத்தம்.
பாரு லட்டு, நீ ரொம்ப சூப்பரா ட்ரெஸ் போட்டுனுக்க, நீ ரொம்ப அழகா.
Thank you thank you, நன்றி.
Sorry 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 Laddu, sorry sorry.
sorry சொல்லுங்க, sorry சொல்லுங்க. Puri idli chapati.
சரி லட்டு, நீ என் பிள்ளைங்களுக்கு ஒரு அழகா.
சரி, நான் பாட்டு பாடுறேன்.
ஆ சரி லட்டு.
மைக்க கொடுங்க. ஓசியில மைக் அடிச்சா போதுமே. மைக் டெஸ்டிங் ஒன்னு. ஐயோ மூக்க. எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க. ஆ ஆ ஆ.
என்ன பண்ற?
அக்கா பாக்கிறதுக்கு கோன் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குக்கா.
இன்னொன்னுக்கு கோணை சாப்பிட்ற பழக்கம் போல.
சரிக்கா, நான் கும்தலக்கடி கும்மாவா சொல்லுவேன். இந்த பிள்ளைங்க ஏசின்னா சும்மாவா சொல்லணும்.
பிள்ளைங்கள சொல்லமா? ஓகேவா? எல்லாரும் அழகா நிமிந்து உட்காருங்க.
கும்தலக்கடி கும்மாவா,
ஏசு என்ன சும்மாவா?
கும்தலக்கடி கும்மாவா,
ஏசு என்ன சும்மாவா?
கும்தலக்கடி கும்மாவா.
லட்டு அழகா சொல்லி கொடு லட்டு.
சரி, டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார்.
ஏசு எங்கள் சூப்பர் ஸ்டார்.
அக்கா இவன் அவை ஒன்றரை வாட்டி வா சொல்றான்க்கா.
ஏசு எங்கள் super star.
Twinkle twinkle little star.
ஏசு எங்கள் சூப்பர் ஸ்டார்.
அக்கா கதை சொல்லட்டா?
சரி லட்டு.
பிள்ளைங்களா உங்களுக்கு கதை பிடிக்குமா? அக்கா நான் கதை சொல்ல போறேன், ஜோரா கிளாப் பண்ண சொல்லுங்க.
லட்டு ஒரு அழகான கதை.
சொல்லட்டாக்கா?
ஓகே
அழகான கதை,
சரி, ஒரு சின்ன கதை சார்.
சின்ன கதை,
சரி, ஒரு பெரிய கதை சார்.
பெரிய கதை.
ரொம்ப சேட்டை பண்ணிருக்கால லட்டு. லட்டு ஒயர் வேற 10.
சரி, ஒரு ஊர்ல ஒரு நரி, அத்தோட கதை சரி, அடிக்க முடியாது.
ஒரு ஊர்ல ஒரு நரி. இந்த
சரி சரி, வேற வேற கதை, வேற கதை இருங்க.
கிளாஸ்
அதோட கதை க்ளோஸ்.
லட்டு வேற கதை அக்கா உனக்கு சொல்லி கொடுத்த கதை.
யாருக்குமே தெரியாத கதை.
ஆமா
பின்னாடி பெரியவங்களா உங்களுக்கு இந்த கதை தெரியவே தெரியாது.
ஆமா லட்டு.
சொல்லட்டாக்கா? வேறொரு ஊர்ல
வேறொரு ஊர்ல வேறொரு பாட்டி
வேறொரு பாட்டி வேறொரு வடை சுட்டாங்களா? ஒரு ஊர்ல
ஒரு ஊர்ல
இருங்க, மைக்கு கட்டுது வந்துட்டேன். அக்கா, அக்கா,
சொல்லு.
ஒரு கோழி கோழி குஞ்சுகளோட வந்துச்சு.
ஒரு கோழி
அப்ப என்ன ஆச்சு தெரியுமா? அந்த பாம்பு தலை மேல டங்கு டங்குன்னு குத்திச்சு. பாம்பு அப்படியே ஊர்ந்துகிட்டே போயிடுச்சு. ஆனா
என்னாச்சு லட்டு?
அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்?
நீ தான் சொல்லணும் லட்டு.
மேல இருந்து ஒரு ஈகிள் கலீன்னு வந்து ஒரு கோழி குஞ்ச தூக்கிச்சு. அம்மா கோழி பறந்து போய் அந்த ஈகிள் கூட டமா டிமின்னு சண்டை போட்டு அப்படியே கோடி வந்து. சொல்லட்டுங்களா பிள்ளைங்களா? அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்?
நீ தான் சொல்லணும் லட்டு.
சரி, அந்த காட்டுல நெருப்பு புடிச்சுக்கிச்சு.
அந்த காட்டுல
அந்த நெருப்புக்கு நடுவுல கொ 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 சொல்லிச்சு. எல்லா கோழி குஞ்சுகளும் அம்மாவோட சட்டைக்குள்ள வந்த உடனே அம்மா கோழி கெட்டிமா மூடிக்கிச்சு.
என்ன சொல்?
அந்த நெருப்போட அனல் பட்டு அம்மா கோழி செத்து போச்சு.
கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டதெல்லாம் கிடைக்குங்கோ. தட்டுங்கோ தட்டுங்கோ, தட்டுன கதவு திறக்குங்கோ. கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டதெல்லாம் கிடைக்குங்கோ. தட்டுங்கோ தட்டுங்கோ, தட்டுன கதவு திறக்குங்கோ. பைபிள படிச்சு பாரு, வாழ்க்கை புரியும்டா. படிச்சத நடந்து பாரு, லைஃப் இனிக்கும்டா. நேசரின் பாதத்துல வந்து நில்லுடா, நேசிப்பார் உன்னையும் தான் பிள்ளை போலடா. ஏழைக்கு உதவி செஞ்சா கடன் கொடுக்கிற, ஏழைக்கு உதவி செஞ்சா கடன் கொடுக்கிற, மெய்யாலுமே கடவுளுக்கு கடன் கொடுக்கிற. இத நம்மோட ஏசப்பா சொன்னாரு, அப்பால நமக்காக சிலுவையில நின்னாரு. இத புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை ஃபுல்லா தேனாரு. கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டதெல்லாம் கிடைக்குங்கோ. தட்டுங்கோ தட்டுங்கோ, தட்டுன கதவு திறக்குங்கோ. கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டது பாவத்தை அறிக்கையிட்டு திருந்தி வாழணும். பரலோகம் வேணும்னா வருந்தி வாழணும். அந்தாண்ட இருப்பவனுக்கு அன்பை கொடுக்கணும், அத இந்தாண்ட இருப்பவனுக்கு ஒசர போனாலும் கடவுளுக்கு நீ பயந்து வாழணும்.
அப்புறம் ஆஹா, உண்மைண்ணா உண்மைண்ணா.
இத நம்மோட நம்ம ஏசப்பா, இத நம்மோட ஏசப்பா சொன்னாரு. அப்பால நமக்காக சிலுவையில நின்னாரு. காது கொடுத்து கேட்டுக்கொண்டா மன்னாரு. இத கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டதெல்லாம் கிடைக்குங்கோ. தட்டுங்கோ தட்டுங்கோ, டக்குன கதவு திறக்கும்.
அங்கே போலாம், இங்கே போலாம், எங்கே போலாம், சுவிசேஷம் தான் பிறக்கு சொல்ல போலாங்க. அங்கே போலாம், இங்கே போலாம், எங்கே போலாங்க, சுவிசேஷம் தான் பிறக்கு சொல்ல போலாங்க. ஏய், போலாமா போலாமா, பயணம் போலாமா, சுவிசேஷம் சொல்ல போலாமா? ஏய், போலாமா போலாமா, பயணம் போலாமா, சுவிசேஷம் சொல்ல போலாமா?
நல்லா இருக்கும்டா.
அந்த ஜாதி இந்த ஜாதி எந்த ஜாதிங்க, பரிசுத்தம் தான் நமக்கு.
கோலத்தில் வந்து உதித்தாரம்மா, பாலனேசு உனக்காக பிறந்தார்.
வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே, காரிருள் நேரத்திலே வேளையிலே வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. ஆபத்தின் நதி
அடப்பாவி,
பேரின்ப நற்செய்தி புவியெங்கும் வீச பிறந்தாரையா மண்ணுல இயேசு சாமி, மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா, பிறந்தாரையா மண்ணுல இயேசு சாமி, மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா.